அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் udhayanithi கதை முடிந்தது, போலீஸ் குவிப்பு, பரபரப்பு, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ ஏற்கனவே அனைவருக்குமே தெரியும், தமிழகத்தில் முதல் முறையாக டாஸ்மாக் உடைய நிறுவனத்தில் நடந்த ரைடின் அடிப்படையில் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அதே மாதிரி திமுக சேர்ந்த முக்கிய புள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வசமாக சிக்கியிருந்தாங்க. ஸோ குறைந்தபட்சம் 1000 கோடிக்கு மேலே மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத ஸோ நிரூபணம் பண்ணி அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வழக்கு பதிவு வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக மீண்டும் இரண்டாவது முறையாக நடந்த ரைட்டின் அடிப்படையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் நிறுவனத்தில் மேலாளராக இருந்த விசாகன் அவர்களும் அதே மாதிரி ஸோ உதயநிதியுடைய நண்பர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து வசமாக சிக்கியிருந்தாங்க, கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் தான் இப்போ அதிரடியாக உதயநிதியுடைய நண்பர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக ஸோ udhayanithi உடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா udhayanithi Stalin அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதல்வராக இருக்கார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அரசு மீது நிறைய புகார்கள் வந்து எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த புகாரின் அடிப்படையில் இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ரைடின் அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக udhayanithi மீது தான் வந்து இந்த வழக்குகள் மொத்தமே வந்து பாய்ந்திருக்கு. அவருடைய நண்பர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த 1000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா udhayanithi கிட்ட தான் வந்து ஸோ போயிருக்கு அப்படின்ற மாதிரி அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தகுந்த எவிடன்ஸும் வந்து சிக்கியிருக்கு. சொல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டாலினுடைய கதை முடிய போகுது. சொல்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஜனாதிபதி இந்த செய்தி வந்து போக இப்போ அதிரடியாக ஜனாதிபதி அவர்களுக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்ட உத்தரவின் அடிப்படையில் திமுகவுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. இருந்தாலும் இதில் உதயநிதியுடைய வீட்டில் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரைடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. சில அவருடைய வீட்டில் அதிரடியாக ரைடு சோதனை வந்து நடைபெற்ற ஒரு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அங்கு எக்கச்சக்கமான பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கியிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் திமுகவுடைய அரசு மீது நிறைய புகார்கள் வந்து எழுந்திருக்கு. இந்த புகாரின் அடிப்படையில் தான் இப்போ உதயநிதியுடைய வீட்டில் அதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த திமுக சேர்ந்த முக்கிய புள்ளிகளோட வீட்டில் அனைவருடைய ஸோ வீட்டிலுமே ஸோ ரைடுகள் வந்து ஸோ நடக்க போகுது அப்படின்றத தான் இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஆட்சி கலைக்கப்படுமா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியும் பரபரப்பாகவே வந்து ஸோ பேசப்பட்டு வந்து ஸோ வந்திருக்கு. சொல்ல பார்த்தீங்கன்னா திமுக செய்யக்கூடிய அனைத்து ஊழல் பட்டியலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ வெளிப்படையாக அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிட்ட சம்பவத்தின் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக திமுகவில் ஒரு களைக்கட்டி வந்து வந்திருக்கு. சில எங்கே போனாலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேஷம் வந்து ஸோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த வேஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கக்கூடிய விதத்தில் தான் இப்போ எதிர்கட்சிகள் அனைத்துமே செயல்பட்டு வராங்க. ஸோ இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.